வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சீமந்து விலையை குறைக்க தீர்மானம். விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை வர்த்தமானியில் அர்ஜுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்யும் மனுவில் விசாரணை ஒத்திவைப்பு. டெல்லியில் அதிக அளவிலான பனிமூட்டம், சாரதிகள் அவதி. இனி விரிவான செய்திகள். சீமந்து மீதான செஸ் வரியை குறைப்பதற்கு நிதி அமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ கிராம் சீமந்தின் விலை 1 ரூபாவால் குறைக்கப்படும். இதனால் ஒரு மூட்டை சீமந்து விலை 100 ரூபாவால் குறையும் என்று நிதி அமைச்சக அதிகாரிகள் குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையிலான அரசாங்க நிதி பற்றிய குழு கடந்த 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் கூடிய போது இந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நெல்லுக்கான நிர்ணய விலையை எதிர்வரும் நாட்களில் வர்த்தமானியில் அறிவிக்க உள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அந்த வர்த்தமானியில் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையும் உள்ளடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிக்கப்படும். அதே நேரம் நுகர்வோரை பாதிக்காத வகையில் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை அறிவிக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் 31ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசல கேரத் தாக்கல் செய்திருந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நிதியரசர் எம் கோபல்லவ முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்த தனது கட்சிக்காரர்களுக்கு கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கோரினார். நிதி அர்ச்சகர் குழாம் உரிய வகையில் அமைக்கப்பட்டதால் அடுத்த வழக்கு விசாரணையின் போது இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நிதியரசர் சட்டத்தரணியிடம் தெரிவித்தார். இதனை அடுத்து குறித்த மனு எதிர்வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக மனுதார் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு சேவையில் இருந்து விலகாமல் இவ்வாறு வேட்பு மனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது எனவும் அது தேர்தல் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் மனுதார் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் அதிக அளவிலான பனிமூட்டம் நிலவியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் நிலவியுள்ளது. இதேவேளை பனிமூட்டம் காரணமாக தொடருந்து மற்றும் விமான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். ஐசிசி ஆடவர் ஒருநாள் பந்து வீச்சாளர்களின் தரவரிசையில் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சாளர் மகேஷ் தீஷன மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஏழாவது இடத்தில் இருந்த அவர் 4 இடங்கள் முன்னேறி மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் தனது சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தியதன் மூலம் தீஷன மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஒருநாள் பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் ஆப்கானிஸ்தானின் ரஷித் கான் முதலிடத்தில் நீடிக்கிறார். அத்துடன் இந்தியாவின் குல்தீப் யாதவ் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இதேவேளை 20க்கு 20 பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில் வனிந்து ஹசரங்க மூன்றாவது இடத்தையும் மகேஷ் தீசன ஆறாவது இடத்தையும் பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.